எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சப்ஸ்கிரைபர் வந்து மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உலக மக்கள் அனைவர் மீதும் அல்லாஹ் நல்லருள் புரிவானாக, ஆமீன். கொஞ்ச நாளாகவே வந்து நாம் ஒரு சில செய்திகளை கேள்விப்படுறோம். அப்படி கேள்விப்படுறப்போ அந்த செய்தியை கேட்டு ஒரு பக்கம் ஆச்சரியமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்குது. அதாவது ஒரு சில சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய மதத்தினர் மேலே ரொம்ப வந்து ஒரு வெறுப்பாக இருக்காங்க. இஸ்லாமியர்கள் மேலே இவங்களுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு, ஏன் இவ்வளவு கோபம்? இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு என்ன துரோகம் பண்ணினாங்களா? ஏதாவது தொந்தரவு கொடுத்தாங்களா? கஷ்டம் கொடுத்தாங்களா? அவங்க வந்து இவ்வளோ கோவப்படுற அளவுக்கு இஸ்லாமியர்கள் வந்து என்ன தப்பு தான் பண்ணினாங்க? அவங்களுக்கே நல்லா தெரியும் இஸ்லாமியர்கள் வந்து எந்த தப்புமே பண்ணலை. ஆனால் அந்த சகோதரர்களுக்கு ஒரு பயம், எல்லா மக்களும் இஸ்லாத்தில் போயிடுவாங்களோ, இந்த இஸ்லாமியர்கள் வந்து எல்லாரையும் அவங்க பக்கம் இழுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான் இன்றைக்கி வந்து இவங்க வந்து இவ்வளவு வெறுப்படைகிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. நான் நிச்சயமாக சொல்கிறேன், அந்த மாதிரி ஒரு மனநிலை உங்கள்கிட்ட இருந்தால் அந்த மனநிலையை நீங்கள் மாற்றிக்கிறணும். கட்டாயப்படுத்தி யாரையும் இஸ்லாத்தில் வாங்க அப்படின்னு கூப்பிடுறதுக்கு எந்த விதத்திலும் யாருக்கும் உரிமையே கிடையாது. இதை வந்து இறைவனும் விரும்பலை, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே விரும்பலை. அதாவது நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அடிச்சு கணிஞ்சா காயே தானாக கனியணும் அப்படின்ட்டு. ஒருத்தரை வற்புறுத்தி ஒரு செயலை நம்மளால் செய்ய வைக்க முடியுமா? அப்படி வற்புறுத்தி அவங்கள செய்ய சொல்கிறதுனால அவங்களுக்கும் எந்த லாபமும் இருக்காது, செய்ய சொல்கிற நமக்கும் எந்த லாபமும் இருக்காது. இதை முதல்ல வந்து ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிறணும். எதுக்காக வந்து ஒரு மதத்தில் இருக்கிறவங்கள வாங்க எங்கள் மதத்துக்கு வந்துருங்க, எங்கள் மதத்துக்கு வந்துருங்கன்னு எதுக்காக கூப்பிடணும்? அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்காங்க, அவங்க வந்து அந்த மதத்தை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க பிடிச்சிருந்தா அதை அவங்களே அந்த மதத்துக்கு மாறுறாங்க. ஆனால் அதுக்காக வேண்டி ஒரு மதத்தை வந்து அவங்க புரிஞ்சு மாறுறாங்க. அவங்க புரிஞ்சு மாறுறப்போ அப்போ வந்து அதை வந்து கட்டாயப்படுத்தி மாற்றினதாக எப்படி சொல்ல முடியும்? அவங்களா விரும்புகிறாங்க, அவங்களா விரும்பி அந்த மதத்தில் உள்ள நல்ல விஷயங்கள் அவங்க மனசை கவருது, அதனால் வந்து அவங்க அந்த மதத்துக்கு மாறுறாங்க. அதாவது நம்ம ஆண்டாண்டு காலம் பார்த்தோம் அப்படின்றாலுமே எல்லா காலங்களுமே வந்து யார் யாருக்கும் மனசுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க அந்த மதங்களை தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம வந்து யாரும் வந்து இடையில வந்து கட்டாயப்படுத்தி வாங்க போங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அது அன்னைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க, இனிமேலும் சொல்ல மாட்டாங்க. இப்போது இந்த இடத்துல நான் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியே ஆகணும். அதாவது வந்து எங்கள் பிள்ளை வந்து 11 படிக்கிறப்போ அதோட கூட படிக்கிற ஒரு புள்ள ஒன்று எங்கள் வீட்டுக்கு வருது. வந்த புள்ள வந்து வீட்டுக்குள்ளே வரலை, வெளியிலே நிற்கிது. ஏன் உள்ளே வாமா உள்ளே வாமான்னு கூப்பிட்டா அந்த புள்ள வந்து வீட்டுக்குள்ளே வரலை. ஏன் புள்ள வந்து வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்குது, ஏம்மா நீ வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த புள்ள சொல்லுது. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் இந்த புள்ள வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, ஏன் வீட்டுக்குள்ளே நீ வரமாட்டோமா? இல்லை நாங்கள் வந்து தலையை கவுந்துக்கிட்டு அந்த புள்ள சொல்கிற ஒரு விஷயம், அதாவது நாங்கள் வந்து கீழ் ஜாதிக்காரங்க, நாங்கள் வீட்டுக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த புள்ள அந்த செய்தியை சொல்லுது. அது கேட்டோன்னே நமக்கு அப்படி இதயமே நொறுங்கி போச்சு. அதாவது பள்ளிக்கூடத்தில் சமமாக இருந்து படிக்குதுங்க, ஆனால் அந்த புள்ள வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு பயப்படுது. அது வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அதுக்கு மனசு வந்து இடம் கொடுக்க மாட்டேங்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அது எவ்வளோ ஒரு வேதனையான வாழ்க்கை அந்த புள்ள அனுபவிச்சிருந்தா நம்ம வீட்டுக்குள்ளே வரமாட்டோம் அப்படின்னு சொல்லும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஜாதி மதம் அந்த இது இந்த இதெல்லாம் பார்க்குறாலாம் நாம் கிடையாது. நாம் எல்லோரும் மொத்தத்தில் இந்தியர்கள். அதுதான் ஒரே ஒரு விஷயந்தான், நாம் அனைவரும் இந்தியர்கள். அதுதான் எங்களோட உடம்புலையும் ரத்தத்துலையும் ஓடிக்கிட்டு இருக்க ஒழிய நாங்கள் வந்து மதத்தை பார்க்க மாட்டோம், மதத்தை பிரிக்க மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா முஸ்லீம்களுடைய மனநிலையும் நாம் அனைவரும் இந்தியர்கள் அப்படித்தான் இருக்கிறோம். இதில் வந்து எந்தவித சந்தேகமுமே கிடையாது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றேன். அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வீட்டுக்குள்ளே வருது. அப்போ அந்த பிள்ளை வந்து பேசுது. இப்படி இந்த பிள்ளை வந்து போக வர இருக்குது. அப்போ எங்கள் வீட்டில் வந்துருக்கிற அந்த புஸ்தகங்கள்லாம் இருக்கும், ஹதீஸ் புஸ்தகங்கள்லாம் இருக்கும், நிறைய வரலாற்று புஸ்தகங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் அந்த பிள்ளை எடுத்துக்கிட்டு போய் படிக்குது. அம்மா இதை எடுத்துகிட்டு போய் படிக்கான்னு கேட்குது. சரிம்மா உனக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கிட்டு போய் படி. நான் யாரும் கட்டாயப்படுத்தலை. எத்தனையோ பிள்ளைகள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கு, எங்கள் பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைய எத்தனையோ பிள்ளைகள் வந்திருக்கு. அந்த ஒரு பிள்ளை மட்டும் அப்போ அந்த புஸ்தகத்தையெல்லாம் கேட்குது, அதை எடுத்துகிட்டு போய் படிக்குது. இதெல்லாம் படித்த பின்னால் அந்த பிள்ளை என்ன சொல்லுது அப்படின்னா, அம்மா எனக்கு வந்து இஸ்லாமிய மார்க்கம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குமா, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தில் ஜாதிலாம் இல்லை, தள்ளிலாம் வைக்க மாட்டாங்க, இந்த மார்க்கம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா, நான் இஸ்லாத்தில் வந்துடுறேம்மான்னு அந்த பிள்ளை சொல்லுது. உடனே நான் கூட்டிகிட்டு போய் இஸ்லாத்தை அந்த பிள்ளைய நான் ஆக்கணும்னா, அப்போ நான் பிள்ளைகிட்ட சொல்கிறேம்மா, நீ இப்போ தான் படிக்கிற, நீ நல்லபடியாக படிமா. ஏண்டா அதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட குடும்பத்தை பார்க்குறப்ப பாவம் அது ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்குது. நான் நல்லபடியாக நீ படி, நீ நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் முன்னேறு, உங்கள் பெற்றவங்களுக்கு உங்கள் கூட பிறந்தவங்க சந்தோஷத்தை கொடு. அதுக்கப்புறம் ஒரு காலத்தில் இஸ்லாத்தை நீ புரிஞ்ச அப்படின்னா உன்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு நான் வந்து அறிவுரையை சொல்லி நான் அனுப்புனேன். இதுதான் ஒவ்வொரு முஸ்லீமுடைய செயல்பாடுமா இருக்குது. அது என்னோடய செயல்பாடு மட்டுமில்லை, மொத்தத்தில் இருக்க முஸ்லீம்கள் எல்லாருமே வந்து இதைத்தான் பண்ணுவாங்க. ஒருத்தர் இஸ்லாத்தில் வராங்க அப்படின்னா உடனே வாங்கன்னு கூப்பிடவே மாட்டாங்க. அதாவது அந்த மாதிரி கூப்பிடுறதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்களுக்கு அனுமதி தரவே இல்லை. ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இஸ்லாத்தை முழுமையாக உணர்ந்து தெரிஞ்சு அதன்படி வாழ நம்மளால் முடியுமா? ஏன்னா வந்து மனம் போன போக்கில் வாழக்கூடிய ஒரு மார்க்கம் கிடையாது இஸ்லாமிய மார்க்கம்.
அதாவது இப்படித்தான் நடக்கணும், இதுதான் வழிமுறை அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டம் நிறைந்த ஒரு மார்க்கம். அதனால் இதில் வந்து எல்லாராலும் வந்து வாழ முடியாது. அதை வந்து முழுசாக புரிஞ்சாங்க பார்த்தீங்களா, அந்த புரிஞ்சவங்க மட்டும்தான் இஸ்லாத்தில் வந்து வாழ முடியும். அதாவது இன்னும் நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்ன அப்படி தெரியுமா? இஸ்லாத்தில் போய் இஸ்லாத்தில் பேர் வச்சுக்கிட்டா அவ இஸ்லாமியர்கள் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு சில மக்கள் நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இஸ்லாத்தில் வர்றவங்களும் அந்த மாதிரி நோக்கத்தோடு வரவும் மாட்டாங்க. சும்மா போயிடுவோம், பேரை வச்சுக்கிடுவோம், தொப்பியை போட்டுக்கிடுவோம், நம்ம புர்கா போட்டுக்கிடுவோம், நம்ம இஸ்லாம் இருந்துக்கிறோம் அப்படின்ட்டு யாரும் வரமாட்டாங்க. முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க மனசுக்குள்ள அந்த மாதிரி எண்ணத்தை இறைவன் ஊட்டினா அவங்க முதல்ல வந்து இஸ்லாத்தை பற்றின செய்திகளை நல்லா படிக்கிறாங்க, நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முடிவாக தான் சரியா அப்போ இந்த மார்க்கத்தில் போகலாம், இந்த மார்க்கம் நேரிய மார்க்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த மக்கள் வந்து அந்த மார்க்கத்துக்குள்ளே வாராங்க. ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு பணக்காரரும் ஒரு பரம ஏழையும் தொழுவ போகிறாங்கன்னு வச்சுக்கிறோமே, அவங்க அந்த இடத்துல சரிசமமாக நின்று தொழுவாங்க. இப்போ அங்கே வந்து வருஷ வருஷம் நின்று தொழுவாங்க. இப்போ வந்து பரம ஏழை அவங்க வந்து முன்சப்பில் நிற்கிறாங்க, அதாவது முன் வரிசையில் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கிறோமே. அது பணக்காரவங்க வந்து பின் வரிசையில் நிற்கிறாங்க. அப்போ அவங்க சொல்ல மாட்டாங்க, அந்த முன் வரிசையில் இருக்கிற ஏழை தள்ளிப்போ, இந்த பணக்காரன் உள்ளே வரணும்னு அங்கே யாருமே சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இதுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வகுத்து தந்த ஒரு சட்டம் எங்களுக்கு. அதாவது இன்றைக்கி வந்து இந்த மக்களுடைய மனசு வந்து இந்த அளவுக்கு ஒருமைப்பட்டு அழகான முறையில் எது தவறு எது சரின்னு சொல்லி நல்ல ஒரு மனநிலையோட மக்கள், முஸ்லீம் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையை வந்து வாழ்ந்து காட்டியவங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்போ அப்பேற்பட்ட எங்கள் உயிரினும் மேலானவர்களை நாங்கள் எப்படி மறக்க முடியும்? நாங்கள் அவங்கள சொல்கிறதாலேயோ பேனர் கட்டுறதாலேயோ பதாகைகளை ஏந்திட்டு போகிறதுனாலையோ ஒரு சில மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அதாவது நம்ம நாடு இந்தியா, இப்போ குறுகலான ஒரு சந்து, ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து இருக்கிறது பூரா வந்து முஸ்லீம் மக்கள் இருக்காங்க. அப்போ அது வழியாக வந்து கோயில் ஊர்வலம் போகுது, சாமி ஊர்வலம் போகுது. அவங்க போகணும், ஏன்னா அவங்க அதை கடந்தான் போகணும். அப்போ அந்த இடத்துல போய் இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் இந்த பக்கம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லலாமா? அவங்களுக்கு சொல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அவங்களும் அங்கே தான் போகணும், அதான் வழி. அப்போ அந்த சகோதரத்துவம் அங்கே நிலைக்குது. யாரும் யாரையும் பிரித்து பார்க்குறதே கிடையாது. அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு. இன்னொரு விஷயம் இன்னும் நல்லா ஒரு சில மக்கள் புரிஞ்சுக்கிறேன்னு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னோட திருமறையில் என்ன சொல்கிறான் தெரியுமா? பிறர் மதத்தை குறை கூறாதீர்கள். அதாவது ஒருவருடைய மதத்தை மற்றொரு மதத்தினர் குறை கூறாதீங்க.
பார்த்தீங்களா மக்களே, இதை விட வேறு என்ன வேணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தான் இந்த துனியாவையே படைத்தான், அனைத்து மக்களையும் அவன் தான் படைத்தான். எல்லாரும் ஆதாம் ஏவாளுடைய பிள்ளைங்க தான். அப்போ அவனுக்கு தெரியும்ல, மனுஷனுடைய மனம் வந்து இந்த மாதிரி மாறி மாறி போகும் தெரிஞ்சதுனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஒரு கட்டளையிடுறான், நீங்கள் மற்ற மதத்தினரை குறை கூறாதீங்க, மற்ற மதத்தினருக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க, இன்னும் வந்து அவங்கவுங்க மதம் அவங்களுக்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய இந்த வசனம் வந்து எவ்வளவு ஒரு உண்மையான உயிருள்ள ஒரு வசனம் தெரியுமா? இதை உணர்ந்த எந்த முஸ்லீமுமே அடுத்த மதத்தினரை என்னுடைய மதத்துக்கு வந்துருங்க, இஸ்லாம் மதத்துக்கு வந்துருங்கன்னு எந்த முஸ்லீமுமே சொல்ல மாட்டாங்க. இது வரைக்கும் அப்படி சொல்லி நாங்கள் வந்து கேள்விப்பட்டதும் கிடையாது. அதாவது வந்து இது நாள் வரைக்கும் அப்படி நடந்ததும் கிடையாது, இனிமேலும் அப்படி நடக்கவும் செய்யாது. அவங்கவுங்க புரிஞ்சு இஷ்டப்பட்டு இந்த மார்க்கத்தில் போனால் நம்மளுக்கு வந்து சமமாக இருக்கலாம், நம்மளை யாரும் ஒதுக்கி வைக்க மாட்டாங்க, தள்ளி வைக்க மாட்டாங்க, நம்மளை சமமாக நடத்துவாங்க, நம்ம எல்லாருமே வந்து ஒரே இடத்துல இருந்து சாப்பிடலாம், ஒரே பாத்திரத்தில் தண்ணி குடிக்கலாம் அப்படின்ட்டு உணர்ந்துடுறாங்க அவங்க. அதை உணர்ந்ததுனால உண்மையை உணர்றாங்க. உண்மையை உணர்ந்து தான் இந்த மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுத்து வரும்போது அவங்களுக்கு அல்லாஹுடைய ஒரு அருள்வளம் வந்து அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்குறான். ஏன்னா அவங்க உண்மையை தேர்ந்தெடுத்து தான் வராங்க. அவங்கள வந்து யாருமே வந்து கட்டாயப்படுத்தலை, நீங்கள் வந்து கண்டிப்பாக இஸ்லாம் மார்க்கத்துக்கு வந்துருங்க, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு அவங்கள யாருமே வந்து கட்டாயப்படுத்தலை. அவங்களாம் வந்து முஸ்லீம் மார்க்கத்தை உணர்றாங்க, உணர்ந்து அவங்களாம் வாராங்க. இதில் வந்து மறுப்பு சொல்கிறதுக்கோ குத்தம் சொல்கிறதுக்கோ தப்பு சொல்கிறதுக்கோ யாருக்கும் வந்து எந்த உரிமையுமே கிடையாது. தயவு செஞ்சு இந்த மாதிரி குத்தம் சொல்கிறத விட்டுட்டு எல்லாரும் நாம் எல்லோரும் சகோதரத்துவத்தோடு வாழ்ந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாம் வந்து எத்தனையோ ஒரு பெரும் பெரும் பேரழிவுகள் நமக்கு வந்து நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ஜாதி பார்த்தாங்களா, மதம் பார்த்தாங்களா, எதுவுமே பார்க்கல. அதாவது ஒரு குலுக்கில் எல்லா ஜாதிக்காரங்களையும் போட்டு புதைச்சாங்க, எல்லா மதத்துக்காரங்களையும் போட்டு புதைச்சாங்க. இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி பேரழிவுலாம் இறைவன் நமக்கு கொடுக்குறான் தெரியுமா? நாம் இருக்கிறவங்க வந்து பாடம் கற்றுக்கொள்ளணும். அப்படி இருந்து கூட நாம் வந்து ஒரு பாடம் படிக்காமல் இருக்கிறோம் அப்படின்டா உண்மையிலே நாமெல்லாம் வந்து அறிவாளிகளாக என்னன்னு தெரியலை. இப்போ ஒரே ஒரு விஷயம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். அதாவது மக்காவில் கௌபா இருக்குது. அந்த கௌபாவுக்கு உலகத்தில் உள்ள முஸ்லீம்கள் பூரா போகிறாங்க. அந்த இடத்துல எங்காவது ஒரு இடத்துலையாவது ஜாதி பார்க்குறாங்களா? இவ்வளோ மக்கள் கூடுறாங்கல்ல, அங்கே வந்து ஜாதி பார்க்குறாங்களா? அதாவது உண்மையிலேயே உன்னதமான உயர்வான கண்ணியமான மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அந்த இஸ்லாம் மார்க்கத்தை தந்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அந்த மார்க்கத்தின்படி வாழ கற்றுக் கொடுத்தவங்க அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எங்களுடைய உயிருக்கும், அதாவது முஸ்லீம் மாணவர்களின் உயிருக்கும் மேலானவர்கள். அவர்களை நாங்கள் ஒருபோதும் ஒரு கணம் கூட எங்களால் மறக்க முடியாது. நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, நாங்கள் எப்படி இறைவனை நினைக்கிறோமோ அதே மாதிரி எங்களுக்கு நேரான வழியை கொண்டு வந்து அதன்படி வாழ்ந்து காட்டிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் எங்கள் ஆயுட்காலம் பூரா போற்றுவோம். இந்த உலகத்தில் எந்த இடத்தில் முஸ்லிம்கள் இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேருமே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. முஸ்லிம்கள் அனைவரும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆயுள் முழுதும் போற்றுவோம், அவர்களுடைய புகழை பாடுவோம் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.